ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே இருபத்தி ஒன்றாம் தேதி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் வந்து நான் ஏன் மாஸ்க் போட்டு பேசுகிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து நான் டீட்டெயில்டாக வந்து சொல்லிட்டேன் இல்லைங்களா? நம்மளோட ரெகுலர் வியூயர்ஸ்க்கு வந்து நல்லாவே தெரியும். புதுசாக வந்திருக்கிற வியூயர்ஸ்க்கு இப்போ நான் வந்து சொல்லிக்கிறேன், என்னோட ப்ரைவசி அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து மாஸ்க் போட்டிருக்கேன், வேற எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு வந்து சில பேர் வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிக்கலன்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பொண்ணு வந்து நம்ம இந்த மாதிரி மாஸ்க் போட்டு எனக்கு பிடிச்சிருக்கிற ஒரு வேலையை நான் செய்யும் போது அதுக்கு வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட்ஸ் போடுறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லேடிஸ் வந்து நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி மீடியாலேயே வந்திருக்கோம். ஸோ இதனால் வந்து எங்களுக்கும் வந்து மனசு கஷ்டம். அது இல்லாமல் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து ஹர்ட் ஆவாங்க இல்லையா? இதை வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் ஒரு முக்கியமான சேஞ்ச் வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் எழில் கேரக்டரை பண்ணிட்டு இருந்த விஷால் அவங்கள வந்து இப்போ மாற்றிட்டாங்க. இப்போ எழிலோட கேரக்டரில் இன்னொரு நடிகர் வந்து வந்திருக்காங்க. இந்த ஒரு மாற்றத்தை வந்து டக்குன்னு வந்து அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழிலுக்கும் பாக்யாவுக்கும் இருக்கிற அந்த பாண்டிங் வந்து ஸ்டார்டிங்லேருந்து விஷாலோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து முக்கியமான எபிசோட்ஸ் வரப்போகிற பட்சத்தில் இந்த விஷால் கேரக்டரை வந்து இப்போ டக்குன்னு மாற்றிருக்காங்க. இன்னிலேருந்து எழில் கேரக்டருக்கு புது நடிகர் தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு ஆல் the best சொல்லிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சிருக்காரு இல்லையா எழில், அதை வந்து சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு தாத்தாட்டையும் பாக்யாட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து சொல்ல போறாங்க. இது வந்து எழிலோட லைஃப்ல ஒரு முக்கியமான தருணமா எழில் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இதுதான் அவருக்கு வந்து ரெண்டாவது படம். தாத்தாவுமே இந்த கதையில நிறைய ட்விஸ்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஆட் பண்ணிட்டியாப்பா அப்படின்னு கேட்கும் போது எல்லாமே ஆட் பண்ண முடியல தாத்தா, ஆனால் ஒன்று ரெண்டு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அது வந்து படம் வரும்போது நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து சொல்கிறாங்க, அப்போ நன்றின்னு சொல்லிட்டு என் பேரை போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாத்தா அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்லிட்டு ஜெனிட்டையும் வந்து ஒரு ஆல் the best வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எழில் வந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் ஏன் இன்னைக்கு ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, காலையிலே உங்களுக்கு பிபி வேற ரொம்ப லோவாக இருந்தது, அதனால நான் வந்து இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் போகல, அமிர்தாவை பார்த்துக்க சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தாத்தா வந்து அது எப்படிம்மா நீ வந்து கிளம்பு, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னா நான் ஒன்று பண்ணுறேன், அமிர்தாவை வந்து வீட்டில் இருக்க சொல்கிறேன், நான் வந்து ரெஸ்டாரண்ட் போகிறேன், ஆனால் அது யாராவது ஒருத்தவங்க நீங்கள் இங்கேருந்து பார்த்துக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஜெனி சொல்கிறாங்க, அதான் நான் இருக்கேனே ஆண்டி, நான் வந்து தாத்தாவை பார்த்துக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இல்லை ஜெனி, நீ வந்து பாப்பா வச்சுட்டு இருப்ப இல்லையா, பாப்பா டக்குன்னு ஏதாவது அழும், அப்போ நீ வந்து பாப்பாவை பார்க்கணும்ல, அதனால வந்து அமிர்தா வந்து வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அமிர்தாக்கு இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் சொல்லணும், அதை நான் என்னன்னு சொல்கிறேன், நீ வந்து சொல்லிடுறியா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்கிறாங்க பாக்யா. ஜெனியும் ஓகே நான் செஞ்சிடறேன் சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இபி ரீடிங் வருவாங்க, அதுக்கு வந்து ரீடிங் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன்னா இபி கார்டு அங்கே இருக்கான்னு பார்க்கணும், அதே மாதிரி பால்காருக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு வேலையெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு பாக்யா என்ன சொல்கிறாங்க, சரி நீ ஏதாவது மறந்தா மறந்துடுவ, நான் வேணா எழுதி வச்சுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஏன் ஆண்டி நான் வந்து சொல்லிட மாட்டேனா, மறந்துடுவேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேச்சா நீ மறந்துடுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்லமா, நீ பாப்பா அழுதா டக்குன்னு பார்க்கும்போது ஒன்று ரெண்டு ஏதாவது மறந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அமிர்தா அதெல்லாம் செஞ்சிடுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமிர்தா அதெல்லாம் செஞ்சிடுவாமா, அவளுக்கு அதெல்லாம் செஞ்சு பழக்கம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து எழுதிட்டு ஜெனி கையில கொடுக்க போறாங்க பாக்யா. சரி வேண்டாம் நான் பாரு இந்த டேபிள் மேலே வச்சிடுறேன், நீ அவட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் ஆண்டி அது என் கையில கூட கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து சொல்றாங்க. ஐயோ ஜெனி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதோ இங்கே வச்சா அவள் வந்து எடுத்துக்க போறா, நான் அவளுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன் சரியா, நீ பாப்பாவை வந்து பத்திரமா பார்த்துக்கோ, நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனியோட மனசில் என்ன எல்லா வேலையும் அமிர்தாக்கு தான் சொல்கிறாங்க, அப்போ நான் அதெல்லாம் செய்ய மாட்டேனா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து தோணிட்டுருக்கு. சொல்லப்போனால் ஜெனிக்கு இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைன்றதுனால பாக்யா வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிக்கு வந்து எல்லாமே அவங்க கிட்ட வித்தியாசமாக நடந்துக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து தோணிட்டுருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கூத்து நடக்குதுன்னா, பாட்டி வந்து காலையில் வந்து எழுந்திருக்கிறாங்க, மணி எட்டாயிடுது, எட்டு மணி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரியே எழுந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராங்க. இங்கே வந்து ராதிகாவுக்கு வந்து அவங்க அம்மா காஃபி போட்டு கொடுக்குறாங்க, மயூக்கு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து கேட்குறாங்க மயூட்டா நீ நைட் வந்து நல்லா தூங்குனியாங்கும் போது நல்லா தூங்குனேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ நல்லா தூங்குனியாமா அப்படிங்கும் போது நான் எங்கே தூங்குனேன், என்னால் பாயில வந்து புரண்டு புரண்டு படுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மயூட்ட மயூ வந்து சொல்கிறாங்க, அப்படி பாட்டி சொல்கிற மாதிரிலாம் இல்லைம்மா நல்லா தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்ன நீ வந்து உங்கள் அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கியா, ஏசியும் இல்லாமல் பெட்டும் இல்லாமல் எனக்கு தூக்கமே வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே கஷ்டம் தானே பாக்யாக்கும் இனியாக்கும் இருந்திருக்கும். பாக்யா வந்து சொன்ன மாதிரி வந்து ஹாலில் அங்கே இங்கன்னு படுத்துட்டு மற்றவங்களோட பாத்ரூம் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்த்து அதை யூஸ் பண்ணிட்டு தானே இனியா வந்து டுவெல்த்தே முடிச்சாங்க. அப்பெல்லாம் ராதிகாக்கு இந்த கஷ்டம் தெரியலையா, இப்போதான் வந்து தெரியுதோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து ரெடி ஆகிட்டு வந்து உக்காந்துட்டு காஃபி காஃபின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா வந்து அத்தை எழுந்து வந்துட்டாங்க போல இருக்கு, நான் போய் காஃபி போடுறேன் அப்படின்னதும் இப்போ எதுக்கு ஓடுற, உன்னை உங்கள் அத்தை இந்த இதில் வச்சுட்டு இருக்கும் போதே நீ அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குற, அவங்கெல்லாம் உன்னை வந்து நல்ல இடத்துல வச்சுட்டு இருந்தா அப்படியே உருண்டுருவ போல இருக்கு அப்படின்ற மாதிரி கமலா வந்து திட்டுறாங்க ராதிகாவை. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, ராதிகா வந்து என்ன ஈஸ்வரியை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு எபிசோடு கூட பார்த்த ஞாபகம் எனக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? இது வரைக்கும் ஒரு வேளை சாப்பாடாவது ராதிகா வந்து சமைச்சு போட்டிருப்பாங்களா ஈஸ்வரிக்கு? அட்லீஸ்ட் ஒரு காஃபி அட்லீஸ்ட் ஒரு பிளாக் காஃபி அது கூட கிடையாது. கோபிக்கே ராதிகா வந்து பிளாக் காஃபி போட்டு தர மாட்டாங்க, இல்லை ஈஸ்வரிக்கு வேற போட்டு தர போறாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமலா வந்து அந்த மாதிரி சொன்னதும் ராதிகாவும் வந்து பேசாமல் உட்காந்துடுறாங்க. வெளியிலேருந்து ஈஸ்வரி காஃபி காஃபி காஃபின்னு கத்திட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா டவுட்டே வந்துடுது, வீட்டில் யாரும் இல்லையா, இல்லை வேணும்னே தான் வந்து வெளியில் வராமல் இருக்காங்களா, கோபி இருப்பானே, கோபி கூட காலையிலேயே எந்திரிச்சிருப்பானே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பாட்டி வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா அவங்க இவ்வளோ தடவை கூப்பிடுறாங்க, போகலன்னா வந்து அப்புறம் பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, உன் பேர் என்ன காஃபியா? அவங்க காஃபி காஃபின்னு தானே கேட்குறாங்க, ராதிகா காஃபின்னா கேட்டாங்க, காஃபி காஃபின்னா காஃபி தானாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இரு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனால் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, காஃபி காஃபின்னு கத்திட்டே இருக்கேன், யாரோட காதுலையும் விழலையோ அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் காஃபியை தானே கூப்பிட்டீங்க, கமலான்னு கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன், ராதிகான்னு கூப்பிட்டுருந்தா அவள் வந்து போட்டிருப்பா, நீங்கள் காஃபியை கூப்பிட்டா காஃபி தானே வரணும் அப்படின்ற மாதிரி வந்து நக்கல் சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ திமிராய் போச்சா அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளார வந்து காலங்காத்தாலேயே வந்து ஆரம்பிச்சாச்சு. அங்கே உள்ள ராதிகாட்ட கமலா சொல்லிட்டு தான் வராங்க, ரெண்டு நாள் தான் டைம், உங்கள் மாமியாரை நீ கிளப்பி விட்ற புரியுதா அப்படின்னதும் நான் அவர்கிட்ட கோபிட்ட வந்து சொல்லிட்டேம்மா ஸ்ட்ரிக்டா ரெண்டு நாளில் வந்து அவங்க கிளம்பிடணும்னு சொல்லியிருக்கேன், அப்படி இல்லைன்னா மட்டும் நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து ராதிகாவும் கமலாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து ரெஸ்டாரண்ட்க்கு வந்து வந்துட்டாங்க இல்லையா, செழியன் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ ஜெனி வந்து டல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு ஜெனி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏன் செழியா நான் ஹவுஸ் ஒர்க்கெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு பழக்கமே இல்லையே ஜெனி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அமிர்தா மட்டும் அதெல்லாம் பார்த்துருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஜெனி செழியன்ட்ட. அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு பழக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் செஞ்சுடுவாங்க, இப்போ ஏன் நீ இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஏன் என்னால் எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்ற மாதிரி திரும்ப கேட்குறாங்க. அதோ பாரு ஜெனி, உனக்கு வந்து அது செஞ்சாலும் சரியும் வராது, உனக்கு தெரியவும் தெரியாதுல்ல, அது அது மட்டும் இல்லை நீ செய்யலைன்னு சொல்லிட்டு வீட்டில் யாருமே சொல்லையே, அதை யாருமே பெருசாக எடுத்துக்கிறதும் கிடையாது, நீ பேசாம ரெஸ்ட் எடுத்துட்டு பாப்பாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோ, இது செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் நீ எதையும் செஞ்சு வைக்காத, யாரும் அதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவும் இல்லை, புரியுதா, எதையாவது மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காத, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செழியன் வந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா வந்து கொண்டு போய் பாட்டிக்கு வந்து ஹாட் வாட்டர் கொடுத்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தாக்கு வந்து பாக்யா வேலையெல்லாம் சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போனது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெனிக்கு வந்து ஏதோ தோணிட்டே இருக்கு, ஏதோ வீட்டில் வந்து இவங்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரி தோணிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக ஜெனியோட இந்த மாற்றத்தை நம்மளாலையும் தான் ஏற்றுக்க முடியல. பார்க்கலாம் இனி அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அங்கே பாக்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பிரச்சனை வந்து வந்துடுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே ரெண்டு மூணு கடை எல்லாம் வந்து காலியாக இருந்தது இல்லைங்களா? அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அந்த கடையை வாங்கி பார் வந்து செட் பண்ணிட்டு இருக்காரு. பாக்யா வந்துட்டு என்ன கடை வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியுது, உங்களுக்கு தெரியாதா? ஒரு பாரு தான் எடுத்து நடத்த போறேன், இங்கே சுற்றி அஞ்சு கிலோமீட்டர்ல வந்து நல்ல பாரே எதுவுமே இல்லை, உங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே சாப்பிட்டுட்டு எல்லாரும் நேராக உங்கள் ரெஸ்டாரண்ட்ல தான் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஓனர் வந்து சொல்கிறாங்க. பாக்யா வந்து பெருசாக எதுவுமே ரியாக்ட் பண்ணிக்காம உள்ளே வந்துட்டு செல்வி மற்ற ஒர்க்கர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஏதோ கடை ரெடி ஆகுது, என்ன கடைன்னு தெரியலையே, ஏதாவது ஹோட்டல் கிட்டல் வச்சுடுவாங்களோ, டேபிள் சேர்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது பாக்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து பார் வந்து வரப்போகுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது பாரா அக்கா, அதெல்லாம் சரி வராதுக்கா, எப்படிக்கா அதெல்லாம் சரி வரும், அங்கே குடிச்சிட்டு வந்து இங்கே வந்து அவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணால் வர்ற ஃபேமிலியாக வர்றவங்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்கக்கா, இதை நம்ம வந்து வைக்கவே விடக்கூடாதுக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து செல்வி அப்புறம் மற்றவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருங்க பார்க்கலாம், இப்போதானே அவங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம வந்து என்ன சொல்றதுன்னு எனக்குமே தெரியல அப்படின்ற மாதிரி பாக்யாவுக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த பார் வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்வாக்கா இருக்கிற மாதிரி வேறு இருக்காங்க. அநேகமாக இந்த விஷயத்துல பழனிசாமி தான் பாக்யாவுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இந்த புதுசு பிரச்சனையை வந்து பாக்யா எப்படி சமாளிக்க போறாங்க, யார் பாக்யா ஹெல்ப் பண்ண போறாங்கன்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.